அனைவருக்கும் வணக்கம். PGTRB இன்றைய வினாக்களை நாம் இங்கு காணலாம். இன்றைய முதல் கேள்வி, ஆங்கில கிழக்கிந்திய company English East India Company எப்பொழுது நிறுவப்பட்டது? எதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான விடை 1600. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு முதல் சட்டப்பூர்வ அனுமதி அதாவது சார்ட்டர் வழங்கியவர் யார்? இதற்கு சரியான பதில் பி முதலாம் எலிசபெத் என்பது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, எலிசபெத் ராணி வழங்கிய கம்பெனி சாசனம் அதாவது சார்ட்டர் எப்போது வெளியிடப்பட்டது? எப்பொழுதுனா இதற்கு சரியான பதில் ஏ 1600 டிசம்பர் 31 என்பது சரியானது. அடுத்து நான்காவது கேள்வி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு இரண்டாவது முக்கிய சாசனம் அதாவது சார்ட்டர் வழங்கியவர் யார்? யாருன்னா இதற்கு சரியான பதில் ஏ ஜேம்ஸ், முதலாம் ஜேம்ஸ். இரண்டாவது சாசனம் வழங்கியவர் முதலாம் ஜேம்ஸ். அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஜேம்ஸ் 1 அதாவது முதலாம் ஜேம்ஸ் வழங்கிய சாசனம் எந்த ஆண்டில் வெளியானது? எதுனா பி 1609ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது இரண்டாவது சாசனம். அடுத்து ஆறாவது கேள்வி, ஆங்கிலேயர்கள் ஆரம்பத்தில் இந்தியாவிற்கு வந்த முக்கிய நோக்கம் என்ன? என்னன்னா வாணிபம் நடத்துவது தான் அவங்களுடைய முக்கிய நோக்கம். ஆட்சியை பிடிப்பதெல்லாம் ஆரம்ப கால நோக்கங்கள் கிடையாது. அடுத்து ஏழாவது கேள்வி, 1757 முதல் 1857 வரை ஆன காலப்பகுதி இந்திய வரலாற்றில் எதில் குறிப்பிடப்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சி ஆங்கிலேயர் எழுச்சி மற்றும் ஆட்சி நிலைநிறுத்தம். எட்டாவது கேள்வி, பிளாசி போர் எந்த ஆண்டில் நடைபெற்றது? பேட்டில் ஆஃப் பிளாசி 1757. ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிலேயர் இந்தியாவில் ஆட்சி செய்ய தொடங்கியது எந்த போரின் பின்னர்? எதுனா பிளாசி போர் 1757ஆம் ஆண்டிற்கு பின்னர். பத்தாவது கேள்வி, 1757 முதல் 1857 வரை இடைப்பட்ட காலகட்டத்தை சிறப்பாக வரையறுக்கும் சொல் எது? என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஒருங்கிணைப்பு, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஒருங்கிணைத்த காலம். ஆங்கிலேயர்கள் தங்கள் வணிக செல்வாக்கை பெருக்கும் பொருட்டு எந்த கட்டிடங்களை இந்தியாவில் அதிகமாக நிறுவினர்? எதுனா பி வணிக கிடங்குகள் அதாவது ஃபேக்டரிஸ், தொழிற்சாலைகள் கிடையாது, வணிக கிடங்குகள் அதாவது பண்டகச்சாலை அது மாதிரி. 12வது கேள்வி, ஆங்கிலேயர் இந்தியாவில் பெற்ற செல்வாக்கு எதன் மூலமாக பெருகியது? எதன் காரணமாகனா பி வணிகம் என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, ஆங்கிலேயர்கள் 1757 முதல் 1857ஆம் ஆண்டு இடையே எத்தனை சதுர கிலோமீட்டர் வரை இந்திய பகுதிகளை ஆட்சிக்கு கொண்டன? எந்த பார்த்தீங்கன்னா பி 2.5 மில்லியன் சதுர நிலப்பரப்பை ஆட்சி செய்தனர்.
அடுத்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் தங்களை எவ்வாறு நிலைநிறுத்தினார்கள்? எதுன்னு பார்த்தீங்கன்னா பி வணிகம், செல்வாக்கு, இராணுவம் ஆகியவற்றால். அடுத்து 1857ஆம் ஆண்டில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வு எது? எதுனா இந்திய பெருங்கிளர்ச்சி, ரிவோல்ட் ஆஃப் 1857 என்பது சரியான பதில். அடுத்து 1757 முதல் 1857 வரையிலான காலத்தை பெரும்பாலும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எதுனா ஏ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி, அதாவது கம்பெனி ரூல். அடுத்து ஆங்கிலேயர்களின் வெற்றியை வரலாற்று விந்தை என கூறிய வரலாற்று ஆசிரியர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சி சத்யநாத ஐயர் என்பவர். 1757இல் பிளாசி போரில் ஆங்கிலேயர் வெற்றிகரமாக தோற்கடித்தவர் யார்? ஆங்கிலேயர் வெற்றிகரமாக யாரை தோற்கடித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள நவாப் பி சிராஜ் உத் தௌலா என்பது சரியான பதில். ஆங்கிலேயர் தான் இந்த போரில் வெற்றி பெற்றார்கள். பக்சார் போர் எந்த ஆண்டில் நடைபெற்றது? இதற்கு சரியான பதில் பி 1764. பக்சார் போரில் ஆங்கிலேயர் எதிர்த்து வெற்றி பெற்ற கூட்டணி யார்? பக்சார் போர் ஆங்கிலேயர் யாரை வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாத் நவாப், முகலாயர், வங்காள நவாப் கூட்டணி, இவங்கள எல்லாத்தையும் வீழ்த்துறாங்க. அவாத் நவாப், முகலாயர், வங்காள நவாப் கூட்டணி. 1857 பெருங்கிளர்ச்சிக்கு பிறகு இந்திய ஆட்சி மாற்றப்பட்டது யாரிடமிருந்து? யார்கிட்ட இருந்துன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே நேரடியாக இந்திய ஆட்சி பகுதியை ஏற்றது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் ஆட்சி நடத்திய காலத்தில் நேரடி நிர்வாக பகுதி எத்தனை கிலோமீட்டர் இருந்தது? 2.5 million kilometre square. இந்தியாவில் ஆங்கிலேயர் முதலில் வணிகம் செய்த இடம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கிற சூரத். ஆங்கிலேயர் இந்தியாவில் வாணிபம் செய்ய விரும்பிய முக்கிய காரணம் என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் செல்வம், மசாலா மற்றும் துணி போன்ற வளங்கள். 1757 முதல் 1857ஆம் காலம் வரை எந்த கட்சி அல்லது அமைப்பின் ஆட்சியாக கருதப்படுகிறது? எதுனா சி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம்.